என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கள் ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்குங்க. சுமார் ஒரு 3லேருந்து இப்போ 6 மணி ஆகிடுச்சு, 6, 6:15 போல் ஆகிடுச்சு. இது வரைக்கும் நல்ல மழையாக தான் இருக்குது. உங்கள் ஏரியாலாம் மழை இருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த மழைக்கு நம்ம ஏதாச்சும் சுட சுட ஏதாச்சும் ஸ்நாக்ஸோ இல்லை காஃபியோ குடிச்சா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நான் வீட்டில் எதுவும் ஸ்பெஷலாக செய்யலை இன்றைக்கி. அதனால் நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, டிமார்ட்டில் வந்து அந்த ஸ்மைலி ஃபேஸ் வந்து ஃப்ரோசன் ஐட்டம் வாங்கியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் ஃப்ரை பண்ண சொன்னேன் பாப்பா கிட்ட சொல்லி. அது ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. டொமேட்டோ சாஸும் மயோனஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இது வந்து வெஜ் மயோனஸ் தான். வீட்டில் வச்சு சாப்பிட்டுட்டோம். சுட சுட சூப்பராக பொரிச்சு கொடுத்தாங்களா, சாப்பிட்டுட்டோம். சூடாக காஃபி போட்டு கொடுத்தாங்க. எல்லாமே சூப்பராக இந்த மழைக்கு இதமாக இருந்தது. நல்லா குளு குளுன்னு மழைக்கும் சுட சுட காஃபியும் இந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட சொல்ல நல்லா இருந்தது. இந்த ஆயில் ஆல்ரெடி நான் வந்து இந்த சீஸ் பால்லாம் பொரிச்சேன் இல்லைங்களா, அந்த ஆயிலே தான் அப்படியே பொரிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் நான் வாங்கினதுலேயே இந்த ஸ்மைலி ஃபேஸும் அந்த சீஸ் பால் வந்து சூப்பராக இருக்குங்க, நல்லாவே இருக்குது. காரம்லாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் பொரிச்சு கொடுக்கலாம். ஆனால் ஃப்ரோசன் ஐட்டம்ன்றதுனால கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது ரெகுலராக கொடுக்கக்கூடாது, எப்பயாச்சும் ஒன் டைம் நம்ம பொரிச்சு கொடுக்கலாம். ஆனால் அந்த ஆனியன் ரிங்ஸ் மட்டும் நான் மறக்கவே மாட்டேங்க லைஃப்பில். அது ரொம்ப வேஸ்ட். கண்டிப்பாக அது மாதிரிலாம் வாங்கிடாதீங்க. வாங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் செக் நீங்கள் பாருங்கள், தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்குங்க. அப்புறம் டிமார்ட்டில் தாங்க நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வாங்கினேன். செம்மையாக இருக்குதுங்க. நான் வந்து ஒரு 5 கிலோ போல் வாங்கிட்டு வந்தேன். செம்ம சூப்பராக இருக்குது. இன்றைக்கி அதில் தான் பிரிஞ்சு செஞ்சேன். நான் லஞ்சு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அந்த ரைஸு சும்மா குச்சி குச்சா மெலிசாக செம்மையாக இருக்குது. நீங்களும் வேணால் கண்டிப்பாக வாங்குங்க. Thank you.